ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாலக்கீரையை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக பாலக்கீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாலக்கீரையை கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட சின்ன சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி மிக்ஸி ஜாரில் சேர்த்திட்டு கூடயே குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் கலருக்காக போடுறேன். குழம்பு மிளகாத்தூள்லேயே மிளகு மிளகாத்தூள் இருக்குது, அதனால். இப்போ கடாயில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, சீரகம், பூண்டு ஒரு அஞ்சு பல் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்ச பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளி பூண்டு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அரைச்சது. இது நல்லா பச்சையாக அரைச்சதுனால நம்ம நல்லா கொதிக்க விடணும், பச்சை வாடை போகிற வரைக்கும். இப்போ நல்லா பச்சை வாடை போய் எண்ணெய் மிதக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம பாலக்கீரையை சேர்த்திக்கலாம். கா சேர்த்தி நல்லா கிண்டுங்க. பாலக்கீரை டக்குன்னு ஒரு டூ மினிட்ஸ்லேயே வெந்துடும். பாருங்கள், கீரை போட்ட அடையாளமே தெரியல, நல்லா கீரை வெந்துருச்சு. இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு கொதிக்க விடணும். இல்லைன்னா அந்த பச்சை வாடை அப்படியே இருக்கும். எண்ணெய் மிதக்கிற வரைக்கும் கொதிக்க விடணும். ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்லேயே வச்சுக்கலாம். எண்ணெய் மிதக்க பாலக்கீரை தொக்கு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.